வலிவடக்கு பிரதேச காங்கேசந்துறை சிறுவர் பூங்கா நுழைவு கட்டணம் பாருங்க. சின்ன பிள்ளைகளுக்கு 20 ரூபாயம், பெரிய ஆக்களுக்கு 30 ரூபாயம். முதலாவது சின்ன பிள்ளைகளும் தனியாக விடலாமோ, பெரிய ஆக்களும் வரத்தான் வேணும். இது என்ன சர்க்கீஸா பாருங்க, காசு எடுக்கிறாங்களா எப்படி இருக்குது. இதுல சின்ன பிள்ளைய சறுக்கலாமே, உறைஞ்சு வெடிச்சு இதண்டு போய் கிடக்குது. இங்க பாருங்க, காகங்கள் எல்லாம் பீச்சு போய் கிடக்குது. இங்க சின்ன பிள்ளைகள் இதுல விளையாடலாமோ, இதுல வேற செய்யலாம். இங்க கரல் பிடிச்சு போய் கிடக்கு. இதுல சின்ன பிள்ளைகள் என்ன விளையாடுறது? இதுக்கு போய் என்ன சின்ன பிள்ளைகளுக்கு 20 ரூபா, பெரிய ஆக்களுக்கு 30 ரூபா. வலிவடக்கு பிரதேச தவிசாளர் சுயிரர். இத ஐயோ கடவுளே, உடைஞ்சு போய் இது ஆடே இல்லாம கிடக்குது. இங்க உடைஞ்சு கீழே விழுந்து போய் கிடக்காப்பா. இதுக்கு போய் 30 ரூபா 20 ரூபா எல்லாம் எடுக்கிறாங்க. முதல் 10 கீழே கொடுக்கான் இருக்கோ பாம்பு இருக்கோ தெரியல. இங்க வேற 10, வெறும் 10 எல்லாம் உடைஞ்சு கரல் பிடிச்சு இழந்து போய் கிடக்குற காங்கேசந்துற என்ன என்ன வலிவடக்கு பிரதேச காந்தர சிறுவர் பூங்கா நுழைவு கட்டலாமா? சின்ன பிள்ளைகள் என்னண்ட எதுக்கு அப்புறம் இந்த 10 கரல் பிடிச்சதுக்கே எல்லாம் கரல் பிடிச்சு உடைஞ்சு கொட்டுச்சு. இதுல ஒண்ணு கிடக்கு பாருங்க. ஐயோ கடவுளே, எல்லாம் கீழே விழுந்து போய் கிடக்கு. வலிவடக்கு தவிசாளர் சுயிதர் என்ன ஐயா, இங்க பாருங்க. ஐயோ கடவுளே, இதுக்கு போய் சின்ன பிள்ளைக்கு 20 ரூபாயாம், பெரியாக்களுக்கு 30 ரூபாயாம். வலிவடக்கு பிரதேச
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.